Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, அழகான சந்தியாவின் கிராமத்து காதல் கதை. சூப்பர் லவ் ஸ்டோரிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சேனலில் வந்து அவள் ஒரு தொடர்கதைன்ற ஒரு உண்மை சம்பவம் ஸ்டோரியாக போட்டுட்ருக்குறோம். நிறைய motivationalstory, லவ் ஸ்டோரிஸ்லாம் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகான சந்தியாவின் கிராமத்து காதல் கதை. சந்திரனின் ஒளியைப் போல் முகம், புன்னகையை பார்த்தாலே மனம் கவர்ந்துவிடும் தன்மை கொண்டவள் சந்தியா. அவள் பிறந்து வளர்ந்தது பசுமை சூழ்ந்த ஒரு அழகான கிராமத்தில். காலை சூரியனுடன் எழுந்து வயல்களில் நடந்து சென்று இயற்கையோடு உரையாடுவதை சந்தியா மிகவும் ரசிப்பாள். கிராம மக்கள் அனைவரும் அவளை அன்புடன் பார்த்தார்கள். சந்தியா தனது கிராமத்திலிருந்து அருகிலுள்ள நகரில் உள்ள கல்லூரிக்கு படிக்கச் செல்வாள். அங்கு அவள் அழகையும் அறிவையும் கண்டு பலரும் கவரப்பட்டனர். அந்த கல்லூரியில்தான் அவள் அருண் என்ற இளைஞரை முதன் முதலில் பார்த்தாள். அருணின் அமைதியான பார்வை சந்தியாவின் மனதை தொடர்ந்தது. அருண் தினமும் பஸ்ஸில் சந்தியாவை பார்த்து கொண்டிருந்தான். அவளோ அவன் பார்வையில் உள்ள நேர்மையை உணர ஆரம்பித்தாள். ஒரு மழைக்கால நாளில் பஸ் தாமதமாக வந்தபோது அருண் சந்தியாவிடம் முதன் முதலில் பேசினான். அந்த சிறிய உரையாடல் அவர்களின் நட்பை விதையானது. நாள் கடந்தாலும் அவர்களின் நட்பு அதிகரித்தது. இருவரும் படிப்பில் ஒருவருக்கொருவர் உதவி செய்தனர். கிராமத்தில் நடைபெற்ற திருவிழாவுக்கு அருண் வந்தான். சந்தியா அவனை தனது தோழிகளுக்கு அறிமுகப்படுத்தினான். மக்கள் இருவரையும் பார்த்து அழகான ஜோடி என பாராட்டினர். விழா நாளில் அருண் சந்தியாவுக்கு ஒரு சிறிய மலர் வளையல் கொடுத்தான். சந்தியா அதை மனதில் நிறுத்தி மகிழ்ந்தாள். ஆனால் சந்தியாவின் குடும்பம் அவள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை வைத்திருந்தது. அவள் வேறு சாதியில் உள்ள அருணை திருமணம் செய்யக்கூடாது என அவர்கள் நினைத்தனர். சந்தியா தனது பெற்றோரின் விருப்பத்தையும் தனது இதயத்தின் குரலையும் இரண்டையும் சமன்படுத்த முடியாமல் குழம்பினாள். அருண், உன் குடும்பத்தாரின் அனுமதியோடு தான் நம் வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று உறுதியுடன் சொன்னான். சந்தியாவின் தந்தை இந்த காதல் நம் குடும்ப மரியாதைக்கு கேடு தரும் என கூறி அருணை கண்டித்தார். இந்த எதிர்பார்ப்பால் சந்தியா இரவில் அழுதாள். ஆனால் அருண் வார்த்தைகள் அவளுக்கு தைரியம் தந்தன. அவர்களின் நண்பர்கள் இருவரையும் ஊக்குவித்து உண்மையான அன்பை யாராலும் பிரிக்க முடியாது என்று துணை நின்றனர். கிராமத்தில் அவர்களின் காதல் பரவி சிலர் ஆதரித்தனர், சிலர் எதிர்த்தனர். ஆனால் சந்தியா அருணை நம்பிக்கையுடன் பிடித்து கொண்டார். அருணின் வெற்றி. அருண் தனது படிப்பை முடித்து நல்ல வேலையை பெற்றான். இதனால் அவன் நிலை உயர்ந்தது.
அருணின் நேர்மை, சாதனைகள், மக்கள் மதிப்பு ஆகியவற்றைக் கண்டு சந்தியாவின் பெற்றோரின் மனம் மெதுவாக மாறியது. இறுதியில் சந்தியாவின் திருமணத்தை அருணுடன் நடத்த பெற்றோர் சம்மதித்தனர். கிராமம் முழுவதும் கொண்டாட்டம் நிறைந்தது. சந்தியா, அருண் இருவரும் கைகோர்த்து வாழ்நாள் பயணத்தை தொடங்கினர். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த love story உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஸ்டோரி போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.